வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி திரும்ப வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா சூப்பர் தான் ஜாய் பட்டன் டு ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 4 ட்ரிப் பிரதமர் வந்துட்டார் தமிழகத்துக்கு. ஃபஸ்ட்டு 1ஆம் தேதி அந்த திருச்சி சம்மந்தமான அந்த ஏர்போர்ட்டு திறக்கிறதுக்கு வந்தார். அப்புறம் செகண்ட் டைமு வேறொரு அஃபீஷியல் ஃபங்க்ஷன் ப்ளஸ் இந்த ராமர் கோயில் சம்மந்தமாக தனுஷ்கோடியெல்லாம் போகிறதுக்கு வந்தார். இது ரெண்டுமே ஜனவரியில். பிப்ரவரி லாஸ்ட்டாக வந்தார். அந்த எண்மண் மக்கள் பயணம் முடிஞ்சனையும் மறுபடி அது ஒரு இது பிரச்சார கூட்டம் இருந்தது பல்லடத்தில். ஆமாம், பல்லடத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் அப்போவே சொல்லியிருந்தார் இந்த டிஎம்கே சம்மந்தப்பட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் மார்ச் வந்தார். அப்போ தான் அது ஒரு கல்பாக்கத்தில் அந்த எலக்ட்ரான் துகள் கண்டு இது எலக்ட்ரிக்கல் ஃபெயில் அந்த இதுக்காக மின்சாரம் ஜென்ரேட்டர் மாதிரி தான். அதுக்கப்புறம் அங்கே ரெண்டு தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் சொன்னதில் சொன்னார். இது வந்தது சென்னை உட்பட. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சொன்னதில் தான் ஹைலைட் என்னென்னா, திமுகன்ற கட்சியை நீங்கள் தேட வரும் அப்படின்னு அவருக்கு இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. இந்த கூத்தடிக்கிறானே இந்த மாதிரிலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு தான் பிஎம் ஆஃபீஸ் மூலிமா வந்ததில் தான் அவர் அந்த வார்த்தையை சொன்னார். அவர் வந்துட்டு போன அப்புறம் தான் இந்த டெவலப்மெண்ட் வருது, இந்த ஜாபர் சாதிக் கைது அதெல்லாம். அப்போ 4 தடவை வந்துட்டாரா, மறுபடியும் இப்போ 15, 16, 17 3 நாள் வரப்போகிறார். மறுபடியும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் மீட்டிங்கெல்லாம் பண்ண போகிறார். 3 நாள் இருக்க போகிறார். ஏற்கனவே சொல்லிட்டார் அந்த ஏஜென்சிட்டிலாம். அதனால் மும்முரம் பார்க்குறாங்க. இது இவர் இங்கே மாட்டிருந்தா சாதிக் பாட்சா மாதிரி ஆளே க்ளோஸ் ஆகிருப்பா. அப்படி தானாக வாண்டடாக மாட்டின அப்புறம் என்னன்னு தெரில. முதல்ல ஒரு வாரம் விசாரிச்சிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போது 2 டேஸ் பிஃபோர் கைதான மாதிரி சொல்லி மறுபடியும் ஒரு வாரம் கொடுத்துருக்காங்க கோர்ட்டு. ஸோ A to Z எல்லாம் சொல்லியிருப்பா அப்படி. அதான் 5000 கோடி சம்பாதிச்சேன்னு சொல்கிற அப்படி 3500 கிலோ இந்த மாதிரிலாம் வருது. ஸோ படத்துக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன், பிரியாணி கடை இந்த மாதிரி ஷாப்லாம் பண்ணேன் அப்படின்னு. இது உதயநிதி ஒய்ஃப் டைரக்ட் பண்ண படத்துலேயும் மங்கை படத்துக்கும் முழுக்க முழுக்க பண்ண இவர் சொல்லி தான் அந்த அதிகாரி சொல்கிறாரு. 7 லட்ச ரூபா ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கான்றாரு உதயநிதி சம்மந்தப்பட்டதுக்கு. இது வருது டெவலப் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுனுமே அந்த ஃபோட்டோ எடுத்து டெலிட் பண்ணுறா அப்படி உதயநிதி. அது எதுக்கான ரீசன் சொல்லிட்டு போகலாம், மற்றதெல்லாம் அப்புறம் ஏன் டெலிட் பண்ணும், அப்புறம் புதற்குள்ளே இல்லைன்னு. இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு இப்போ ரகுபதி மந்திரி வந்து பேசினா எதா அப்படியா அப்படியா விட மாட்டோம் அப்படின்னா.
ஏதோ ஒன்று சொல்லணுமேனு சொல்கிறாங்க, வேறு ஒன்று இப்படி இருக்குது. பார்த்தா இன்னி கூடி பத்திரிகை வந்தது, அந்த பத்திரப்பதிவு துறையில் ஏதோ சில இதெல்லாம் திருத்தம் பண்ணுறாங்க சட்டத்தில், அந்த மாதிரி சொல்லி அந்த ஐஏஎஸ் அம்மா டக்குன்னு ஒரு எலெக்ஷன் கமிஷனர் ஓய்வு பெற்றனி அந்த இடத்துல தூக்கி அந்த ஐஏஎஸ் அவங்க தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷன் அதிகாரியை போடுறாங்க. ஸோ இப்படி போயிட்டுருக்கு. ஸோ அவன் நீ தமிழகத்தை கூட்டு வந்திருக்க அப்படி ஜாபர் சாதிக்க, அவன் நீ என்னென்ன எதை எங்கே வச்சுருக்க பூரா வரும். ஏன்னா இன்டர்நேஷ்னல், இது இன்டர்நேஷ்னல் சம்மந்தப்பட்டிருக்கு, பல உயிர் பிரச்சனை. அதனால் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தால் அவங்களுக்கு கவலை இல்லை ஃபாரினில். ஆனால் மோடி இருந்து சொன்ன விஷயத்த பண்ணுவார், இல்லைன்னா நம்மக்கிட்ட போர் தொடுக்க வந்துடுவான், ரொம்ப கேவலமாக போயிடும். உலக அளவில் இப்போ தான் மதிப்பு மரியாதை இருந்துட்டு இருக்குது. அது கஞ்சாலாம் இங்கே சேர்ந்ததுன்னா அந்த ட்ரக்ஸு சிந்தட்டிக் ட்ரக்ஸ் உலகம் சேர்ந்து உலக நாட்டில் பூரா சீரழிக்கிற மாதிரி இந்தியா உட்பட அப்படி ஆகிப்போச்சு. அது வந்து ஒரு வாரத்துக்கு அவன் போதையிலேருந்து அப்படியே அதை எடுக்க எடுக்க ஆளே போயிடும். அதை இந்த அவர் சொல்கிறாங்க ஒருத்தர் பத்திரிகையாளர், நடிகர் நடிகையெல்லாம் வந்து பேர் சொல்லலை, எல்லாருமே முதலுக்கும் இப்பவும் பாருங்கள் ஆள் உருக்கின மாதிரி இருக்கும் அப்படிங்கிற. ஸோ இது வந்து இந்த சிந்தட்டிக் எடுத்தவன் ஒன்ஸ் பால் போயிட்டான்னா அவளே போக வேண்டியதான். இது வந்து யங்ஸ்டர்ஸாக இருந்தால் எதிர்கால சந்ததியினருக்கு பாதிப்படுக்கிற மாதிரின்னு சொல்லி அதுதான் முத முதல் பெற்றோருக்கு விடுப்பு அறிக்கை கொடுத்தாரு அண்ணாமலை ஒரு ஜனவரி மார்ச் ஃபஸ்ட்டு வீக் ஃபஸ்ட்டு தேதி டைமில். இன்னும் தம்பி பிடிபடல, மெயின் ஜாபர் சாதிக் தான். தம்பி வந்து விசிக கட்சியில் இருந்து அப்படி நீக்கியிருக்காங்க. ஜாபர் டிஎம்கேல இருந்தது நீக்கிட்டோன்னா இவ்வளோ பெரிய இஷ்யூ. இதெல்லாம் வந்து வந்து இந்த படம் எடுக்கிற பேர் வழி இதில் அரசியல் கட்சியில் இருந்தது காரணம் என்னென்னா, அந்த இவ்வளோ தூரம் பண்ணும்போது பாதுகாத்துக்கிறதுக்கு தான். அதான் அந்த கொரியர் டிஎம்கேக்கார கொரியரில் தான் அனுப்பிச்சது எல்லாம். அப்போ கேட்டிருக்காங்க, உனக்கு என்ன அடுத்த ஆசைனோ எம்பி ஆகிறேன். எம்பி ஆனேன்னா ஒன்றும் யாரும் செக் பண்ண மாட்டாங்க, ஈஸியாக இன்னும் கடத்தலாம் பார்த்து. எம்பிக்கு ரெண்டு எம்பி சேர்த்து பார்க்குறேன் டிக்கெட் கொடுக்க மாட்டாங்களா? இது வெளியே தெரியாமல் போயிருந்தா எப்படி பாருங்க பிளான், குறுகிய காலத்துக்குள்ளே எப்படி பண்ணியிருக்கான் பாருங்க. ஸோ தீவிரம் வளர்க்குறதா, இதில் என்னென்ன பண்ணணும்னு தெரியாது. பார்டர் ஸ்டேட்டு வேறு. ஸோ இதெல்லாம் ரிப்போர்ட்லாம் தான் அடிக்கடி அடிக்கடி போய் கவர்னர் கொடுத்துட்டே இருந்திருப்பார். இப்போ ஆட்சி கூடி ஆபத்துங்கிறாங்க, எலெக்ஷன் முன்னாடியே வந்துடுங்கிறாங்க. ஏன்னா இது மோசமான விளைவை ஏற்படுத்தும். ஏன்னா உலக அளவில் சம்மந்தப்பட்டிருக்கோம் தப்பு செய்தி. அதில் இந்த அமீர் உட்பட நடிகர் சூர்யாலேருந்து இந்த மாதிரி எல்லாம் வரிசையாக சொல்கிறாங்க, விஜய் சேதுலேருந்து எல்லாம் என்னோடய லிங்க்.
அரசியல் இருக்கிற மந்திரி, எம்எல்ஏ யாராக இருந்தாலும் எம்பி அப்துல்லான்ற எம்பியில் சம்மந்தப்பட்டிருக்கான்றாங்க, எல்லாமே வரும். இதில் வந்து என்ஐஏ வந்துடும், அமலாக்கத்துறை இடி வந்துடும், என்சிபி வந்துடும். என்சிபி பிடிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க தான் மற்றெல்லாம் மேற்படி பண்ண வேண்டியது. அவங்கவுங்க இந்த இதை பிரிச்சுட்ருவாங்க. அவன்கிட்ட வாக்குமூலம் எடுத்தால் படி அது மணி லாண்ட்ரி அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து இது பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ இதை நோக்கி போவியா, நீ பிரச்சாரத்துக்கு போவியா, இல்லை கட்சி இருக்குமா ஆட்சி இருக்குமா, அதெல்லாம் இருக்குது. வர நாளில் தான் தெரிய வரும். ரொம்ப சீரியஸ் மேட்டர். மறுபடியும் இப்போ அவர் 27 வர்றதா இருந்து 25 வர்றதுல மறுபடியும் இப்போ அட்வான்ஸாக 15ஆம் தேதியே வராரு. ஏன் மறுபடியும் இவங்களெல்லாம் ஏஜென்சியை முடக்கி விடத்தான். It's serious matter இது. போதைப் பொருளுங்கிறது சாராயம் கள்ளச்சாராயமே இங்கே அதே ஒர்ஸ்ட்டு. இது அதுக்கெல்லாம் மேலே உலக அளவில் கொண்டு போயிட்டான்ல, விடுவாங்களா? ஸோ ஒரு நாட்கள் தெரிய வரும் கூடிய விரைவில். ரெண்டாவது, இப்போது வேகமாக கூட்டணி மோடி வரதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கூடி தினகரன் சொல்லிட்டா அப்படி நான் அனில் மாதிரி உதவுவேன்ட்டு. தேமுதிகவுக்கு 4 தான் சொல்கிறாங்க எம்பி. யாருக்கும் ராஜ்யசபாவில் எடிஎம்கேயும் தரல, பிஜேபியும் தரல. இதில் ஜெயிச்சு வா, இதில் ஜெயிச்சு வராமல் இதில் எல்லாம் தோற்றுட்டு எதிர்கட்சிக்கு வந்து ராஜ்யசபா வரியா? அந்த அளவுக்கு ஒர்த்தா? போன தடவை கொடுத்த எம்பி பூரா தேர்த்துட்டு அன்புமணி ஒரே ஒரு ராஜ்யசபா ஜெயிச்சா அப்படி ஏடிஎம்கே வாங்கினதை. இதில் திராணி இருந்தால் ஜெயிக்கணும்ல. அப்படி அப்போ 15 சீட் கேட்டால் நீ 15 சீட்டுக்கு உங்களுக்கு உங்கள் வட மாவட்டத்திலே தகுதி இருக்கா? ஃபஸ்ட்டு 4% 5% வச்சுட்டு ஒரு நியாயம் வேண்டாமாண்ணா. கடைசியில் பழனிசாமி 7 கொடுத்துருந்தா 8க்கு சொல்லுவாங்க போல் தெரியுது. இன்றைக்கி சில கட்சிகள்லாம் தொகுதி பங்கீடு ஆயிரும். எவ்வளோ தொகுதி நல்லா இடம் இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணணும். எல்லாம் ரெண்டு ரெண்டு தொகுதி ஒரு ஒரு தொகுதி மாதிரி வருது. தேமுதிக 4, மினிஸ்டர் 2 பேர் மந்திரி வந்துட்டாங்க. அவங்க வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. 8 தொகுதி பாமகனா 13 தொகுதி பிஜேபி நிற்கிது. ஏடிஎம்கே இது தேமுதிகவும் தினகரனுக்கும் 4 நாள் வருது. இப்படி ஒரு செட்டப் வர இது என்ன சீட்டு என்ன சரத்குமாருக்கு ஒன்று வேணால் தருவாங்க, வாசன் 1 இந்த மாதிரி வரும். கிருஷ்ணசாமி புதிய தந்தை இவருக்கெல்லாம் ஒன்று ஒன்று வரும். இப்படி தான் பண்ணுறாங்க. என்ன தொகுதி என்னன்ற ஓரளவு தெரியும். சிலதெல்லாம் எப்படி பார்ப்பாங்க. விருதுநகர் ராதிகான்றாங்க, நடிகர் ராதிகா சரத்குமார் பதில். சீனிவாசங்கிற திருச்சிங்கிறாங்க பிஜேபி. எச் ராஜா முதல்ல சிவகங்கையில் இருந்தார், இந்த தடவை வந்து மத்திய இது தென் சென்னைங்கிறாங்க. சசிகலா புஷ்பா எடிமி வந்தவங்க தூத்துக்குடிங்கிறாங்க. ஒரு வேளை நிர்மலா சீதாராமன் பாண்டிச்சேரி நிற்கிறாங்களா அந்த ஒரு தொகுதி சின்ன தொகுதியில். அண்ணாமலை வேண்டான்னு சொல்லியும் நிற்கணும்னு சொல்கிறாங்க, பார்த்துருக்கான்றாங்க. அப்படி நின்னா அவர் கோயம்புத்தூரில் தான் நிற்கணும். அதை சர்வே பண்ணிட்டாங்க. 3ல் ஏதோ ஒன்று நின்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க அண்ணாமலையை. நீலகிரி எல்முருகன் வரும்.
இப்படி தான் இருக்குது. அது அண்ணாமலைக்கு இப்போ கூட பாருங்கள், ஏடிஎம்கேலேருந்து வர நைட்டில் சில முன்னாள் அமைச்சர்லாம் பார்த்ததா சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பக்கம் இருக்கிற விருப்பப்படுறாங்க சில பேர் வரத்துக்கு. ஆனால் எடப்பாடிகிட்ட இருக்கிற யாருமே பெரிய கட்சிகள் எதுவுமே இல்லை, எல்லாம் பிஜேபி நோக்கி தான் வராங்க. ஆல்ரெடி இன்டாக்டு ஸ்டாலின் இருக்குது அப்படி. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை ஓடிட்டுருக்கு. ஒன்றும் ஒன்றுமே வாக்குறுதி நிறைவேற்றலை. ப்ளஸ் போதை, கஞ்சா, கள்ளச்சாராயம், அந்த போதை சிந்தட்டிக்லேயே பெரிய இஷ்யூ, அது கட்சியவே கலைக்க முடியும். அதனால் அது அதை நோக்கி தான் போகுது. இப்போ கூட பழனிசாமி கொண்டு போய் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் கவர்னர்கிட்ட. அதெல்லாம் கூட பிரதமர் சொல்லியிருக்காரு, எங்கே இருக்குன்னு தேடுங்கன்னு. ஸோ அதெல்லாம் டாட் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இது சீரியஸ் மேட்ரு. ஆரம்பத்தில் இண்டிகேட் பண்ணி போயிட்டார், மறுபடியும் இப்போ 15ஆம் தேதி வர்றார். அவர் வரத்துக்குள்ளே அதுலேருந்து இந்த 4 நாளுக்குள்ளே அதில் கூட்டணி, பிஜேபி கூட்டணி மட்டும் அமைக்கிறது மட்டும் இல்லை, அந்த ட்ரக்ஸ் சம்மந்தமான ஆள் யாரையாவது கேட்ச் பண்ணியிருப்பாங்க. கட்சியில் இருக்கவும் சரி, இல்லை நடிகர் நடிகர்கள் என்ன தொடர்போ அதெல்லாம் அவர் வரத்துக்குள்ளே இண்டிகேஷன் கிடச்சிரும், பார்ப்போம். ஸோ மிகப்பெரிய விளைவு எடுத்தும் இதில் பெரிய மாற்றம் வரப்போகுது. அரசியல் மாற்றம் வர வரும்னு சொல்லிட்டு இருந்தார் ஸ்டாலின். அவர் வாய் முகூர்த்தம் இப்படி ஆகுமாட்டு தெரியுது. என்ன யார் வரக்கூடாது தெரியுமான்னாரு. ஸோ அவர் நிலைமையே ரொம்ப பரிதாபக்குரியமாக போயிரும் போல தெரியுது. மக்களுக்கு நன்மை பயக்கணும், விடியணும், உண்மையான விடியல். பார்ப்போம். நன்றி ஜெயன்.